அன்பிற்குரிய ஆசிரிய சொந்தங்களே, இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய இந்த மிக முக்கியமான ஒரு பகுதி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கம்பரினுடைய தனிப்பாடல்கள்ல இருந்து ஒரு பாடல் தான் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக கம்பர் அப்படின்னு சொன்னாலே நமக்கு கம்பன் வீட்டு கட்டுத்தறியும் கவி பாடும் அப்படின்றது நினைவுக்கு வரும். அந்த மாதிரி அவருடைய ஒவ்வொரு பாடல்களுமே ஒரு மிக சிறப்பான விஷயத்தை வந்து வெளிப்படுத்தக்கூடியதாக இருக்கும். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இந்த பாட்டு எப்படிப்பட்ட பாட்டு அப்படின்னா, கம்பரினுடைய முடிவு எப்படிப்பட்ட ஒரு முடிவாக இருக்கிறது, சோழர் குலத்தினுடைய முடிவு எப்படிப்பட்ட ஒரு முடிவாக இருக்கிறது என்பதை பற்றிய ஒரு பாடல் தான் இந்த பாடல். குறிப்பாக உங்களுக்கு கம்பரை பற்றி தெரிந்திருக்கும். அம்பிகாவதி, காவேரி அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு அம்பிகாவதி அம்பிகாவதி அப்படின்னு ஒரு பையனும் காவேரி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பொண்ணும் அவருக்கு வந்து இருக்காங்க அப்படின்ற மாதிரியும், அதே மாதிரி அவன் சோழ மன்னன் அரசவையிலே வந்து இருந்தவர் என்பதும், அதற்கு பிறகு அவர்களுக்கு இடையே ஒரு சிறிய பகை ஏற்படுகிறது. காரணம், அம்பிகாவதி வந்து கொல்லப்படுவதன் மூலமாக வந்து ஒரு பகை ஏற்படுகிறது. அந்த பகை வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நீண்டு கொண்டே போகிறது அப்படின்றத பார்க்குறோம். அதே மாதிரி அம்பிகாவதி வந்து கொல்லப்பட்ட பிறகு அம்பிகாவதியை வந்து காதலித்து கொண்டிருந்த அமராவதியும் இறந்து போன பின்னாடி அவனுடைய தம்பி, அமராவதியினுடைய தம்பி என்ன செய்கிறான் என்று சொன்னால், கம்பரினுடைய காவேரியை கொன்று விடுகிறதாக இருக்கிறது. அப்படி காவேரி இறந்து போனதற்கு பிறகு அந்த இளவரசனை வந்து கா இவர் என்ன செய்கிறார் அப்படின்னாக்கா, கம்பர் வந்து இளவரசனை கொன்று விடுகிறார். இளவரசனை கொன்றுவிட்டு நேராக எங்கே போகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரசவைக்கு போகிறார். இப்படி அரசவைக்கு போகிற போது அவர் என்ன செய்கிறார் அப்படின்னா, ஒரு புலியை வந்து ஏவி விடுறார். அந்த புலியையும் இவர் ஒரு பாடல் பாடி அப்படியே வந்து மயக்கமடைய செய்கிறார். இந்த மாதிரி வந்து ஒரு கதை இருக்கிறது. ரொம்ப அழகான ஒரு திரைக்கதையை போல ஒரு கதை இருக்கிறது. இந்த கதையினுடைய நூ முடிவில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சோழ மன்னன் கம்பரினுடைய மார்புக்கு நேராக ஒரு அம்பை வந்து செலுத்தி விடுகிறார். அந்த அம்பு கம்பரினுடைய உடலிலே கொஞ்சம் கொஞ்சமாக புகுந்து கொண்டிருக்கிறது. அப்படி புகுந்து கொண்டிருக்கிற போது மொத்தமாக சோர்ந்து போய் விடுகிறார். அப்படி சோர்ந்து போகிற போது அவரிடம் இருந்து ஒரு வார் ஒரு பாடல் ஒன்று வெளியாகிறது. என்ன பாடல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுதான் சோழர் குலத்திற்கு கடைசியாக முடிவு கட்டப்பட்ட ஒரு பாடலாக இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வசை பாடல்கள் அப்படின்னு ஒரு ஒரு இலக்கியம் இருக்கிறது. அது எவ்வளோ பேருக்கு தெரியும் அப்படின்னு தெரியல. இந்த வசை பாடல் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, அந்த பாடலுக்கு உள்ளாக உள்ளே ஒரு பொருள் வைத்து பாடிவிட்டால் அந்த வசை என்பது அப்படியே பழித்து விடும் அப்படின்றது தான் இங்கே ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அப்படி சோழர் குலத்தை ஒட்டுமொக்கம் ஒட்டுமொத்தமாக வந்து அதை அழிப்பதற்காக நினைத்த கம்பர் இந்த பாடலை பாடியிருக்கிறார். இந்த மாதிரி ஒரு முன்னுரையோடு நீங்கள் ஒரு பாடலை பார்த்தீர்கள் என்று சொன்னால்தான் அது உங்களுக்கு நினைவிலே வந்து தங்கும். அப்படி எதுவுமே தெரியாமல் வெறும் பாடல்களை மட்டும் நீங்கள் படித்தீர்கள் என்று சொன்னால் நாளைக்கு கேள்வி கேட்கிற போது நமக்குள்ளே ஒரு பெரிய தடுமாற்றம் வந்துவிடும் என்பதற்காகத்தான் அந்த முன்னுரையோடு சேர்த்தே சொல்லியிருக்கிறேன். இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் இந்த பாட்டை பார்க்குறீங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கம்பரினுடைய நெஞ்சிற்குள்ளாக சோழன் விட்ட அம்பு என்ன ஆயிடுச்சு அப்படின்னா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஊடுருவிடுச்சு. அப்படி அம்பு தைத்ததற்கு பின்னாடி கொஞ்சம் கொஞ்சமாக ரத்தம் வெளியேறி கொண்டிருக்கிறது அப்படின்னு பார்க்குறோம். ஆனாலும் கூட அந்த சோழன் இதை வந்து கொஞ்சம் கூட உணரவில்லை. இந்த அம்பினை பற்றி அப்படியே பிடிச்சுக்கிட்டே கம்பர் என்ன செய்கிறார் அப்படின்னா, சோழனை பார்த்து கொண்டே ஒரு ஒரு பாடல் எழுதுகிறார். அந்த பாடல் தான் இந்த பாடல். முதல் பாடலில் பார்த்தீங்க அப்படின்னா முதல் வரியில வில்லம்பும் சொல்லம்பும் மேதகவே ஆனாலும், மொத்தம் இரண்டு அம்புகள் இருக்கிறது. ஒன்று வில்லம்பு, இன்னொன்று சொல்லம்பு அப்படின்னு சொல்றார். இந்த உலகத்தில் வந்து இரண்டுமே இந்த உலகத்தில் ரொம்ப தகுதி உடையதா தகுதி உடையது அப்படின்னாலும், வில்லம்பும் சொல்லம்பும் மிக சிறந்த தகுதியுடைய அம்புகள் என்று சொன்னாலும் கூட பாருங்க, வில்லம்பில் சொல்லம்பே வீருடைத்து, இரண்டுமே தகுதியுடைய அம்புகளாக இருந்தாலும் கூட வில்லம்பை காட்டிலும் சொல்லம்பு தான் ரொம்ப வீர் உடையத்ததாக இருக்கிறது, வீரியம் மிக்கதாக இருக்கிறது அப்படின்னு முதல் இரண்டு அடிகளை பாடுறார். அடுத்த இரண்டு அடிகளில் பார்த்தீங்கன்னா, வில்லம்பு பட் இருவிற் என்னை என் பாட்டம்பு நின் குலத்தை சுட்டெரிக்கும் என்றே துணி. இப்படி இரண்டு விதமான அம்புகள் இருந்தாலும் கூட என்னுடைய சொல்லம்பால் உருவான இந்த பாட்டம்பு இருக்கிறதல்லவா, இந்த நான் பாடிக்கொண்டிருக்கக்கூடிய பாட்டம்பு, இது உன்னுடைய குலத்தை சுட்டெரிக்கும் என்றே துணி என்று அவர் ஒரு பாடலை பாடிவிடுகிறார். சொல்லப்போனால் இது வசைப்பாடல் தான். அந்த வசைப்பாடலை பாடிவிட்ட பிறகு என்ன ஆகிறது என்று சொன்னால், கம்பர் இறந்து விடுவதாக காட்டுகிறார்கள். இன்னும் இருக்கிறது. கடைசியாக ஒரே ஒரு பாடலை பாடிவிட்டு தான் அவர் வந்து இறப்பார். அதை வேண்டுமானால் நான் இன்னொரு வீடியோவிலே உங்களுக்கு வந்து பதிவு செய்கிறேன். அந்த கடைசி பாடல் வந்து கம்பர் யாரை பாடுவார் அப்படின்னு சொன்னால், அவரை ஆதரித்தவராக இருந்த நம்மளுடைய சடையப்ப வள்ளலை பாடிவிட்டு கடைசியாக இறந்து போவதாக இந்த தனிப்பாடல்களிலே இருக்கிறது. தனிப்பாடல்களிலே நிறைய கதைகள் இருக்கிறது, நிறைய கட்டுக்கதைகள் இருக்கிறது என்கிற ஒரு கூற்றும் நம்ம மறுக்கக்கூடாது. அந்த மாதிரி இந்த பாட்டில் நமக்கு என்ன தேவை?
இதில் வில்லம்பும் சொல்லம்பும் மேதகவே ஆனாலும் வில்லம்பிற் சொல்லும்பே வீருடைத்து அப்படின்றதுல ஏதாவது உங்களுக்கு ஒரு கேள்வி வரணும் அப்படின்னா என்னவாக இருக்கும்? இதில் வந்து வில்லம்பு சிறந்ததா சொல்லம்பு சிறந்ததா அப்படின்னா கம்பருடைய பார்வையில் சொல்லும்புக்கு தான் அதிக வலிமை உடையது என்பது தான் அவருடைய கருத்தாக இருக்கிறது. அதனால் இந்த பாடலை மையமாக வைத்துக்கொண்டு இதற்குள்ளே இருக்கக்கூடிய மைய கருத்தை மையமாக வைத்துக்கொண்டு ஏதாவது கேள்விகள் கேட்டால் அதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. ரொம்ப அற்புதமான பாடல் அப்படின்றதுனால திரும்ப திரும்ப ஒரு முறை பார்த்துக்கோங்க. அனைத்து ஆசிரிய சொந்தங்களுக்கும் நல்வாழ்த்துக்கள். ஒருவேளை நீங்கள் வகுப்பிலே இணைய வேண்டும் என்று சொன்னாலோ அல்லது நறுமலர் அகாடமியின் மூலமாக அனைத்து பாடங்களுக்கும் நீங்கள் மேக்ஸ் படிக்கக்கூடியவங்களாக இருந்தாலும் சரி, உங்களுடைய நண்பர்கள் யாருக்கு வேண்டுமானாலும் சொல்லுங்கள், நீங்கள் கணித பாடமாக இருந்தாலும் வணிகவியல் பாடமாக இருந்தாலும் அதே மாதிரி வேதியியல் பாடமாக இருந்தாலும் ஆங்கில பாடமாக இருந்தாலும் அனைத்து பாடத்திற்கும் நம்மளுடைய அகாடமியில் டெஸ்ட் பேட்ச் வந்து நம்ம தொடங்க இருக்கிறோம். இந்த டெஸ்ட் பேட்ச் ஆனது நூறு தேர்வுகளை மையமாக கொண்ட டெஸ்ட் பேட்ச் ஆக இருக்கும். எனவே அனைத்து உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் இதை தெரியப்படுத்துங்கள். அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.